வணக்கம் நண்பர்களே, வீடியோவை பார்க்க வந்ததற்கு ரொம்ப நன்றி. ரொம்பவே சோகமான ஒரு நாள்ல, அதாவது 2025 ஜூன் 30 தேதி அன்னைக்கு நம்ம இந்தியால இருக்க தெலங்கானால ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில பெரிய வெடி விபத்து நடந்துச்சு. அந்த வெடிச்ச சத்தம் எவ்வளவு சத்தமா இருந்துச்சுன்னா பல கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்டுச்சாம். ஒரு பெரிய பில்டிங்கே சில நொடிகள்ல இடிஞ்சு தரைமட்டமாயிடுச்சு. இந்த விபத்து ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு. 36 பேர் துரதிர்ஷ்டவசமா உயிரை இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு காயமடைஞ்சிருக்காங்க. பலர் அவங்க குடும்பத்தினர் பத்தி தகவல் தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்ப மோசமான நிலைமை. ஆனா இதை தாண்டி நம்ம ஒரு பெரிய கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும். எது இந்த வெடி விபத்தை இவ்வளவு பெரிய அழிவை உருவாக்குற மாதிரி மாத்துச்சு? உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு? சரி, இந்த ஃபேக்டரி மைக்ரோகிறிஸ்டலைன் செல்யூஸ்னு சொல்ற ஒரு பொருளை தயாரிச்சிட்டு இருந்துச்சு. சுருக்கமா இதை MCCன்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய பேரை கேட்டு பயப்படாதீங்க. MCC ஒன்னும் ரொம்ப ஆபத்தான வினோதமான கெமிக்கல் கிடையாது. உண்மையில இது ரொம்ப சாதாரணமான பாதுகாப்பான ஒரு பொருள். மருந்து தயாரிப்பு துறையில இதை நிறைய பயன்படுத்துவாங்க. இதை ஒரு பிணைப்பு பொருள், பைண்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க மாத்திரைங்களை ஒன்னா சேர்த்து வைக்கிறதுக்கு இது உதவும். உங்க மாத்திரைக்குள்ள இருக்கிறப்போ அது ஒன்னும் பண்ணாது. ஆனா தயாரிக்கிறப்பத்தான் ஆபத்து உள்ளே நுழையுது. MCCயை மருந்துக்கு தயார் பண்ண அதை ரொம்ப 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 நைஸா அரைக்கணும். அப்புறம் இங்கதான் சயின்ஸ் ரொம்ப முக்கியமாகுது. ஒரு பெரிய மரக்கட்டைய பத்தி யோசிச்சு பாருங்க. அது மெதுவா தானே எரியும், சரிதானா? இப்போ ரொம்ப நைஸான மரத்தூளை நினைச்சு பாருங்க. நீங்க அதை காத்துல வீசுனா அது வெடிக்கலாம். ஏன்? இது எல்லாமே சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்ற ஒரு விஷயத்தாலதான். இந்த மாதிரி ஒரு வெடி விபத்து நடக்க, அதாவது நம்ம தூசு வெடி விபத்து, அதுக்கு 5 முக்கியமான விஷயங்கள் கரெக்டா ஒன்னோட ஒன்னு சேரணும். நாம இத தூசு வெடி விபத்து ஐங்கோணம், டஸ்ட் எக்ஸ்ப்ளோஷன் பென்டகன்னு சொல்றோம். ஏன்னா இந்த 5 விஷயங்களும் ரொம்பவே முக்கியம். முதல்ல எரியக்கூடிய தூசு. ஆமா, அது நிச்சயமா அங்க இருந்துச்சு, ரொம்ப மெல்லிய MCC பவுடரா. அடுத்தது பரவுதல். தூசு சும்மா அங்கேயே இருக்க முடியாது, காத்துல மிதந்து ஒரு அடர்த்தியான மேகம் மாதிரி கலவையா மாறணும். அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட். இது வழக்கமா நம்மளை சுத்தி இருக்கிற காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் தான். ரொம்ப முக்கியமா தீப்பொறி ஆதாரம். ஏதோ ஒண்ணு எதுவா இருந்தாலும் சரி, சூடாகி அல்லது தீப்பொறியை உருவாக்கி அந்த தூசு மேகத்தை பத்த வைக்கணும். கடைசியா அடைப்பு. வெடி விபத்து ஒரு மூடிய இடத்துலதான் நடக்கணும், ஒரு இயந்திரம் அல்லது ஒரு கட்டிடம் மாதிரி. அப்பதான் அழுத்தம் ரொம்ப வேகமா அதிகரித்து வெடி விபத்தை உண்மையிலேயே பெருசுபடுத்த முடியும். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா சர்ஃபேஸ் ஏரியா பற்றிய கருத்து தான். MCCயை இந்த சின்னஞ்சிறிய துகள்களா நல்லா அரைக்கும் போது அதோட மொத்த சர்ஃபேஸ் ஏரியா ரொம்பவே அதிகமாகுது. ஒரு பெரிய சர்க்கரை எடுத்து ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி துகள்களா உடைக்கிறதா கற்பனை பண்ணி பாருங்க. திடீர்னு அந்த சர்க்கரையோட நிறைய பகுதி காத்தோட தொடர்புக்கு வந்து வினைபுரிய தயாராகுது. இதன் அர்த்தம் என்னன்னா, ஒரே நேரத்தில் அதிகப்படியான பொருட்கள் நேரடியாக ஆக்சிஜனுடன் தொடர்பு கொள்கின்றன. இது ஒரு ரசாயன எதிர்வினை, அதாவது வேகமான எரிதல் மெதுவாக எரிவதற்கு பதிலாக கிட்டத்தட்ட உடனடியாக நிகழ வழிவகுக்கிறது. இப்போ தெலுங்கானால நடந்த இந்த விபத்தோட ஆரம்பகட்ட விசாரணைகள் ஒரு முக்கியமான தொழிற்சாலை கருவியை சுட்டி காட்டுது. அதுதான் ஸ்ப்ரே ட்ரையர். ஸ்ப்ரே ட்ரையர் இந்த ரொம்பவே விசேஷமான இயந்திரம் MCC திரவக்கூழை ஸ்லரி சூடான காற்று நிரம்பிய அறைக குள்ளே தெளிச்சு அதை மெல்லிய பொடியா மாத்துறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. வினோதமா இந்த செயல்முறையே அதோட தன்மை காரணமாக ஒரு தூசு வெடி விபத்துக்கு சரியான சூழலை உருவாக்குது. ஸ்ப்ரே ட்ரையர் நம்மளோட தூசு வெடி விபத்து ஐங்கோணத்தின் இரண்டு முக்கியமான தேவைகளை திறம்பட பூர்த்தி செய்யுது. அது தொடர்ந்து பெரிய அளவுல மெல்லிய MCC தூசை உற்பத்தி செய்யுது. அப்புறம் அதை இயற்கையாகவே மூடிய ஒரு சூழலில் செய்யுது. ட்ரையரின் கோளாறு தான் இந்த மிக முக்கியமான தீப்பொறி மூலத்தை கொடுத்திருக்கும்னு ரொம்பவே சந்தேகிக்கப்படுது. இந்த கோளாறு பல விதங்கள்ல ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை ட்ரையர் உள்ளே சேர்ந்த தூசு தற்செயலாக சூடாகி இருக்கலாம், அல்லது வெப்பநிலை கட்டுப்படுத்தும் அமைப்புகளில் ஏற்பட்ட கோளாறு கட்டுக்கடங்காத வெப்பநிலை உயர்வுக்கு வழிவகுத்திருக்கலாம். அதோடு ட்ரையர் உள்ளே சுழலும் பாகங்கள்ல இருந்து ஏற்பட்ட இயந்திர உராய்வு கூட தீப்பொறிகளை அல்லது சூடான புள்ளிகளை உருவாக்கி இருக்கலாம். உலர்ந்த பொடி தொடர்ந்து நகர்வது கணிசமான நிலை மின்சாரத்தை ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி உருவாக்கலாம். இது ஒரு தீப்பொறியாக வெளியேற்றப்படும் போது தூசு மேகத்தை எளிதில் பற்ற வைக்கலாம். இந்த 5 ஆபத்தான சூழ்நிலைகளும் ஒன்னா சேரும்போது வெடிப்பு ஒரு பயங்கரமான சங்கிலி தொடர் எதிர்வினையாக நடக்கும். முதல்ல ஸ்ப்ரே ட்ரையருக்குள்ளேயே முதன்மை வெடிப்பு நடக்கும். அடைக்கப்பட்ட தூசு மேகம் மிக வேகமா எரிவதால் பெரும் அளவுல திடீர்னு அழுத்தம் அதிகரிக்கும். இந்த அழுத்த அலை தானாகவே அழிவை ஏற்படுத்துவதில்லை. இது ஒரு பேரழிவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வினையூக்கியாக செயல்படுகிறது. இந்த ஆரம்ப அழுத்த அலை வெளியே வெடித்து சிதறி தொழிற்சாலையில் உள்ள எல்லா மேற்பரப்புகளிலிருந்து பீம்கள், தரைகள், இயந்திரங்கள் படிந்திருக்கும் தூசு அடுக்குகளை உடனடியாக நீக்கி மேலெழுப்புகிறது. இந்த பெரிய கலக்கம் ஒரு புதிய ரொம்ப பெரிய அப்புறம் நல்ல அடர்த்தியான தூசு மேகத்தை உருவாக்குது பாருங்க. இது கட்டிடத்தோட மொத்த காத்து மண்டலத்தையுமே நிரப்புது. முக்கியமா முதல்ல நடந்த வெடிப்பிலிருந்து வந்த கடுமையான தீப்பொறிகள் அப்புறம் இந்த பரவலா கட்டிடம் முழுக்க பரவின தூசு மேகத்துக்கு தீப்பொறி ஆதாரமா வேலை செய்யுது. இதுதான் ரெண்டாம் நிலை வெடிப்பை தூண்டுதுங்க. இது ஒரு பயங்கரமான அளவு சக்தி கொண்ட ஒரு நிகழ்வு.
முதல்ல நடந்த வெடிப்பை விட ரொம்ப மோசமான அழிவை ஏற்படுத்துது. தெலங்கானாவில் நாம் பார்த்த பேரழிவு தரும் கட்டமைப்பு சரிவு மற்றும் பரவலான கடுமையான தீ விபத்துகளுக்கு பொதுவாக இந்த இரண்டாம் நிலை வெடிப்பு தான் காரணம். சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ்ல நடந்த வெடி விபத்து இருக்குல்ல, அது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா ஞாபகப்படுத்துதுங்க. அதாவது ஒரு சாதாரண பொருள் கூட சில சமயம் சரியான சூழ்நிலைகள் ஒன்னு சேர போது எவ்வளவு பெரிய ஆபத்தான சக்தியா மாற முடியும்னு காட்டுது. அதனால இந்த மாதிரி எரியக்கூடிய மெல்லிய தூசுகளை பயன்படுத்துற எல்லா தொழிற்சாலைகளிலும் ரொம்ப கடுமை யான பாதுகாப்பு விதிகளை கண்டிப்பா கடைபிடிக்கணும்னு இந்த சம்பவம் நமக்கு ரொம்பவே அழுத்தி சொல்லுது. இதுக்கு என்னென்ன செய்யணும்னா, ரொம்ப கவனமா வழக்கமா எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்தணும். அப்புறம் எல்லா மிஷின்களுக்கும் நல்லா பராமரிப்பு பணிகள் பார்க்கறதுக்கு ஒரு அட்டவணை போட்டு கரெக்டா அதை செய்யணும். அது மட்டும் இல்லாம வெடிப்பு நடக்காம தடுக்கவும், ஒருவேளை நடந்தாலும் அதை ஓட பாதிப்பை குறைக்கவும் புதுசு புதுசா நடவடிக்கைகள் எடுக்கணும். இப்போ இந்த விபத்து பத்தின விரிவான விசாரணைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதே சமயம் நிவாரணம் கொடுக்கிற, மக்களை காப்பாத்துற வேலைகளும் கஷ்டப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த பெரிய விபத்து நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த அவசரமான அழைப்பா இருக்குங்க. அதாவது இந்தியாவை மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே தொழிற்சாலை பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு இது காட்டுது. இந்த மாதிரி தடுக்க முடிஞ்ச மனித சுற்றுச்சூழல் பேரழிவுகள் மறுபடியும் நடக்காம இருக்க நாம கண்டிப்பா பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகப்படுத்தணும். அது ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கணும்.